கிறிஸ்துமஸின் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்ப்போம். இப்போ யாருமே ஒருத்தவங்களோட பிறந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். அப்புறம் இப்போ வந்து 100வது பிறந்த நாள், அவங்க உயிரோட இல்லைன்னா கூட அவங்களோட பிறந்த நாளை நம்ம நினைவு கொண்டாடி ரொம்ப பிரபலமாக நல்லது செஞ்சு புகழாக ஜனங்கள்கிட்ட மக்கள்கிட்ட வந்து பேர் எடுத்தவங்களோட அந்த பிறந்த நாளை நாடே கொண்டாடும் இல்லையா? அவங்க வீடு மட்டும் இல்லை, அவங்க பொதுவாக அவங்கள நாடே கொண்டாடும். 100வது பிறந்த நாள், 150வது பிறந்த நாள்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டாடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே 2024வது பிறந்த நாள்னு யாருக்குமே கொண்டாடினதில்லை. ஹல்லேலூயா. அப்போது இந்த ஒரு ஸ்பெஷல் எதுக்கு இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு. இயேசு கிறிஸ்து தெய்வமாக இருக்கும்போது நம்ம அதை கொண்டாடி இருக்க மாட்டோம். தெய்வத்துக்கு போய் யாருனாலும் பிறந்த நாள் கொண்டாட முடியுமா? ஆனால் அவர் மனிதனாய் பூமிக்கு வந்தார். அவர் பூமியில் மனிதனாய் பிறந்தார். ஆமாம், அவரை யாருமே உருவாக்கலை. இயேசு கிறிஸ்துவை யாரும் கையில் ஒரு சிலை செஞ்சோ இல்லை ஒரு மரக்கட்டையிலையோ அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை உருவாக்கலை. இதுதான் இயேசு கிறிஸ்து தெய்வம்னு சொல்லலை. அவர் தேவன் பூமியில ஒரு கன்னிமரியின் வயிற்றில் வந்து பிறந்தார். அவர் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் 2024 வருடங்கள் ஆகின்றன. வரலாற்றில், உலக வரலாற்றில் இவர் பிறந்ததை உலகமே கொண்டாடுது, ஹோல் வேர்ல்டு. ஏன்னா அவர் பிறந்தது எதுக்குன்னா ஒரு நாட்டுக்கு, ரெண்டு நாட்டுக்கு, ஒரு மனுஷனுக்கு, ரெண்டு மனுஷனுக்கு இல்லை, உலகத்தில் உள்ள மக்களுக்காக தான் அவர் பிறந்தார். உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் அவங்களுடைய பாவங்களுக்காய் தன்னை பலியாய் கொடுக்கும்படியாய் அவர் இந்த பூமியில மனித உருவில் பிறந்தார். அப்படி பிறந்து 2024 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் வரலாறுகளை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், கிமு கிபி அப்படின்னு சொல்லி எழுதுவோம், ஏடி பிசின்னு. பிசி அப்படின்னா பிஃபோர் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் இருக்கிறது. ஏடினா ஆஃப்டர் டெத், இயேசு கிறிஸ்து அவர் மரித்த பிறகு. அப்போ அந்த வரலாறை கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு சொல்லி பிரிக்க அவருடைய பிறப்பு காரணமாக இருந்தது. வரலாறு எழுதும் போதெல்லாம் இது எழுதாம எழுத முடியாது. அது கிமுவா கிபியான்றதை கட்டாயம் எழுதணும். அப்போ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து வருடங்கள் 1 2 3 4ன்னு போகுது இல்லையா, 2004க்கு அப்புறம். அப்போ அப்படி இருக்காது. 5000த்துலேருந்து தொடங்குதுன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும்.
இந்த ஒரு விசேஷம், இயேசு கிறிஸ்து மனிதனாய் பூமியில ஒரு பாலகனாய், அவர் தேவனா இருந்தா கூட அரண்மனையில வந்து பிறக்கலைங்க. அவர் நினைச்சா மாளிகையில வந்து ராஜாவா பிறந்திருக்கலாம், ஒரு குட்டி பிரின்சஸா பிறந்திருக்கலாம். இல்லை, அவர் நமக்காய் ஒரு மாட்டு கொட்டகையில வந்து பிறந்தார். ஏன் அப்படின்னா, கன்னிமரி அவங்களும் அவரும் போறாங்க, தூர தேசத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகிற நேரத்தில் அந்த அம்மாவுக்கு வலி வருது குழந்தை பிறதுக்கு. அப்போது சத்திரத்துக்கு போனால் அங்கே சத்திரத்துக்குள்ளே இடம் இல்லை, எல்லாம் ஃபுல்லாயிருச்சு. இவங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு இடம் இல்லை. அதனால வெளியவே உட்காந்துருக்குறாங்க. சத்திரத்துக்கு வாசல்ல வெளியே உட்காந்துருக்குறாங்க. அது ஒரு மாடு கட்டுற ஒரு கொட்டகை. ஆனால் பக்கத்தில் ஆடு இருக்குது, குட்டி குட்டி இடங்க அனிமல்ஸ் எல்லாம் நிற்கிது. ஆனால் அந்த இடத்துல அவங்க அந்த குழந்தைய பெறுறாங்க. இயேசு கிறிஸ்து மாட்டு கொட்டகையில தான் பிறக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் அந்த குடில வச்சு காட்டுறாங்க. அவ்வளவு எளிமையாய் பிறந்தார். அது ஒரு பெரிய விசேஷம். ஒரு தேவன் ஏன் இப்படி பிறந்தார்? அதான் மக்களுக்காய். அவர் பிரம்மாண்டமா வந்து ஆடம்பரமா அவர் பிறந்திருந்தாருன்னா நம்மளும் ஆடம்பரமா தானே இருந்திருக்கணும். இல்லை, அவர் எப்படி வாழணும், எப்படி அன்புள்ளவங்களா இருக்கணும், எப்படி தன்னை தாழ்த்தணும், எப்படி வந்து தேவனுக்கு, அதாவது கடவுளுக்கு எப்படி பயப்படணும், கடவுளோட சித்தம் எப்படி செய்யணும், இதெல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் அவர் வந்தார். ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது, அது பூமிக்கு வந்தது, உலகத்தின் ஒளியாயிற்று. அந்த வார்த்தை தான் இயேசு. இயேசு தான் வார்த்தை. ஆதியில தேவன் வார்த்தையினாலதான் எல்லாற்றையும் உண்டாக்கினார். கையில எல்லாம் ஒன்றும் பண்ணல, மனிதனைத்தான் மண்ணுல செய்கிறார். அது ஒரு பெரிய விசேஷம். ஆதாமை மண் எடுத்து அவனை தான் சாயல்ல உருவாக்குறார். தன் ஜீவ சுவாச காற்றை கொடுத்து உயிர் உண்டாக்குறார். ஆனா மீதி எல்லாம் வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்றாரு. அப்போ பூமி இருளா இருந்தது, வெளிச்சமாயிற்று. அதுபோல ஜலமும் நிலமும் ரெண்டும் பிரிவினை உண்டாக கடவுதுன்றார். ஆகாயத்திலிருந்து ஜலம் பிரிஞ்சு வருது. இப்படி அவர் கட்டளையிடுறார், வார்த்தையினால உண்டாக்குறார். அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய சுவிசேஷம் நிறைய நீங்க புதிய ஏற்பாடு படிச்சு பாருங்களேன், எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே அதை வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கம் பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளவு அழகா பேசுவார். உங்களுடைய சத்துருவை நேசியுங்கள், உங்களை ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்க, உங்கள் கண்ணுனா, அதாவது உன் கண் உனக்கு இடரலாக இருந்தால் அதை பிடுங்கி நரகத்தில் போட்டுரு, அதை எரிஞ்சு அதை வந்து பிடுங்கி போட்டுரு. இந்த மாதிரியெல்லாம் அவர் வந்து மனிதர்கள் எப்படி வந்து பரிசுத்தமாய் வாழணும், எப்படி வந்து வாழணுன்றதை குறித்து அவர் அழகாய் வந்து பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்புங்கள், இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பிரசங்கம்.
அவருடைய எல்லா பிரசங்கமும் படித்து பார்த்தா அவ்வளோ எல்லாமே அந்த பரலோகத்துக்கு போகிற வழிக்காக தான் அவர் பிரசங்கம் பண்ணுறார். பரலோகராஜ்யம் ஒரு சின்ன கடுகள விதைக்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாமே தேவனிடத்துல போகணும், அவ்வளோதான். அதை குறித்து தான் அவருடைய எல்லா பிரசங்கமும் அமைந்திருந்தது. அவர் தன் ஜீவனை கொடுத்து நம்மளுடைய பாவங்களை மீட்கும்படியாய். அப்போ அந்த கிறிஸ்துமஸினோட விசேஷம் என்ன தெரியுமா? அவர் நம்மேல் வைத்த அன்பு. ஒரு தேவன் நம்மேல் அன்பு வைத்ததுனால ஒரு மனுஷ ரூபமா வர்றாரு. அத்தனை கஷ்டங்களையும் அனுபவிச்சு நமக்காய் ரத்தம் சிந்துறார். யாருமே இது வரைக்கும் நமக்காய் ரத்தம் சிந்தினதில்லை. நம் தாய் கருவுல உண்டாகி நம்ம பிறந்த உடனே அவங்களோட ரத்தத்தை பாலாக்கி கொடுக்குறாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, தாய் போல நான் உன்னை தேற்றுவேன், தகப்பனை போல நான் உன்னை தோள்ல சுமப்பேன்றார். அந்த தாயும் தகப்பனையும் ஆண்டவருடைய அன்பின் பிரதிநிதிகளா கர்த்தர் இந்த உலகத்துல நமக்கு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா அவர் இந்த பூமிக்கு வரும்போது அந்த அன்பின் உருவாகவே அவர் பிறந்தார். அதனாலதான் அவ்வளோ பாடுகளையும் சகித்து கொண்டு நமக்கு நித்திய ஜீவனை தரும்படியாய் அவர் மரித்தார். மரித்தது மாத்திரமில்ல, மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து மீண்டும் ஒரு முறை வரப்போகிறார். இப்போ அவர் வரும் வரையில நம்ம கிறிஸ்துமஸ் நாட்களை நம்ம கொண்டாடி கொண்டிருப்போம். அவர் வந்த உடனே 1000 அரசாட்சி செய்வார். அதோட நம்மளும் அவருடைய அரசாட்சியில் நம்ம ஆளுகை செய்ய போகிறோம். அந்த சந்தோஷத்தோடு இந்த 2024 கிறிஸ்துமஸை நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாய் கொண்டாடுவோமா? இது ஒரு விசேஷித்த கிறிஸ்துமஸ். ஹalleluya. God bless you.